அந்த காலமெல்லாம் மாறி நமக்கு தமிழன் ஒருத்தன் வந்துட்டான்டா, சீமாங்கிறவன் ஒருத்தன் வந்துட்டான்டாங்கிறதுனால அந்த உணர்வில் இந்த வயசுலேயும் நான் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நாம் தமிழர் ஆட்சிக்கு வரணும், சீமான் தான் முதலமைச்சர் ஆகணும். இந்த திராவிட கழகத்துக்கு
சின்ன எது வேணாலும் வச்சுக்கிறட்டும், சீமானை பார்த்துட்டா, முகத்தை பார்த்துட்டா, தம்பி முகத்தை பார்த்துட்டா எல்லாமே சரணாகுவாங்க. ஆனால் அது வந்து நிலைக்கணும்.
இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு கிடையாது, தமிழனுக்கு வெற்றி வாய்ப்பு.
சீமான் தான் தமிழையும் தமிழ்நாட்டையும் இயற்கை வளங்களையும் காப்பாற்றுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இல்லை மனதில் இருக்கிறது.
ஆமாம்,
புதுசா மாற்றம்னு சொல்லிட்டு சீமான்லாம் வராங்க, இவங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கணும். ஏன் எப்படின்னு கேட்டால், மக்களின் பேரில் யார் அக்கறையாக இருந்து செயல்படுறாங்களோ அவங்க மக்களே தேர்ந்தெடுக்கணும். ஒன்று, மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், மக்கள் என்ன செய்யணும், அவங்கள வரவேற்கணும். உண்மை என்றைக்குமே தோல்வி அடைகிறது கிடையாது. பொய் என்றைக்குமே வெற்றி பெற்றது சரித்திரம் கிடையாது. சின்ன எது வேணாலும் வச்சுக்கிறட்டும், சீமானை பார்த்துட்டா, முகத்தை பார்த்துட்டா, தம்பி முகத்தை பார்த்துட்டா எல்லாமே சரணாகுவாங்க. ஆனால் அது வந்து நிலைக்கணும். அந்த அந்த பார்வையும் அந்த பேச்சை கேட்ட காதுலையும் அது ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும் ஓட்டு போடுற வரைக்கும். நான் சொல்ல புரியுதா இல்லையா? எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறேன், நான் என் நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன். அவங்க அத்தனை பேர் காதுலையும் சீமானுடைய அந்த சத்தம் வந்து ரீங்காரம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும் ஓட்டை போட்டு விடுற வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் பாருங்க அவனுடைய ஆட்டத்தை.
அவர் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என்னங்க, ஆட்சி செலுத்த தெரியாத ஒரு அவலமாக இருக்குது. என்ன கேட்டாக்கா, சாராயம் விற்று தான் ஆட்சி செலுத்தணுங்கிறது என்ன? எந்த சமுதாயத்தில் இருக்குது, எந்த நாட்டில் இருக்கு? ஒரு தொழில்துறையை உருவாக்கலாம், தொழில்துறை மக்களுக்கு எந்த வகையில் வந்து வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சிந்திச்சு செயல்படலாம். இந்த விஷயமெல்லாம் இருக்கையில் சாராயம் விற்று தான் ஆட்சி செய்யணும், பிராந்தியை விற்று தான் ஆட்சி செய்யணுங்கிறது எந்த முறையில் எந்த இதுலேயும் அடிப்படையிலையும் அது வந்து ஒத்து வராது தம்பி. ஏன்னு கேட்டால் இளைஞர்கள் தான் எனர்ஜி, நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு இளைஞர் தான் எனர்ஜி. அந்த எனர்ஜியை நம்ம அழிச்சிட்டா எப்படி நாடு முன்னேறும்? எந்த வகையில் நாடு முன்னேறும்? அது வந்து அந்த முறை சரிதானே? அது யாரா, நான் டிஎம்கே கட்சிக்காரன் தான், யாராக இருக்கட்டும், தப்பு தப்பு தான் சொல்ல போதா. ஒழுங்காக முறையாக இந்த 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 மதுவிலக்கு திட்டத்தை கொண்டு வந்து மதுவை அப்புறப்படுத்திட்டு நாட்டு மக்களுடைய ஆரோக்கியத்தை காப்பாற்றி அவங்க ஆட்சி நடத்தக்கூடியவங்களாக இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு நான் வரவேற்கிறேன். நான் யாராக இருந்தாலும் உள்ளத்தில் உள்ளது தான் வெளியில் வரும் ஐயா. உள்ளிருந்து அடிவயிற்றிலிருந்து வரக்கூடிய அடிநாதத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வேறு. அது சீமான்ட்டு இருக்குது. மற்றவங்கள்ட்ட நான் வந்து பார்த்த வரைக்கும் இல்லை, மேலோட்டமாக தான் இருக்குது. நேர்மையாக இருக்கார். ஆமாம், உட்குத்து வேறு வேலை கிடையாது. ஆனால் அவர் சீமானை பொறுத்தளவில் அந்த மாதிரி வேலை கிடையாது கிடையாது கிடையாது. ஏன்னு கேட்டால் அவர் நான் அன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகாலமாக அவருடைய செயல்பாடு, அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை எல்லாத்தையும் நான் பார்த்துட்ருக்கேன். அப்படிங்கையில் அவருடைய இது வந்து எனக்கு வந்து என்ன ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுது. என்ன, நான் எனக்கு வயசு 62 ஆச்சு.
ஐயா, உங்க வயது எத்தனையா?
ஐயா, என்னோட வயது 64.
ஐயா, 64 வயதுல எந்த கட்சியில பயணிக்கிறீங்க?
நான் வந்து பாமகவில் பயணித்தேன் முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து 13 ஆண்டு ஆகுதுங்க. இது வந்து மக்களுக்கு உண்மையாக நடக்கக்கூடிய கட்சி, யதார்த்த நிலை தெரிஞ்ச கட்சி, தமிழனை தமிழனா வாழ வைக்கக்கூடிய கட்சி.
மாற்றம் நாம் தமிழர் கட்சி எதுக்கு மக்கள் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
மண் வளம், மழை வளம், பொதுவாக எல்லா வளமும் நம்மள்கிட்ட இருக்குது. அந்த வளத்தை காவந்து பண்ணணும். இவங்க எல்லாம் கல்குவாரி அப்படின்னு போட்டு வெளி மாநிலத்துக்கு கள்ளத்தனமாக கொண்டு போகிறாங்க. அதுக்கு இந்த அரசுகள் உடந்தையாக இருந்தது. அதெல்லாம் விரட்டி அடிக்க நாம் தமிழர் கட்சி தேவை தற்போதைய சூழ்நிலையில்.
உங்க வயது எத்தனையா?
எனக்கு வயது 64ஆவது.
திமுக அதிமுக கட்சின்னு பெரிய கட்சிகள் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி எதுக்கே மக்கள் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இவங்க தான் இப்போ 50 வருஷ காலமாக அவங்கள்ட்ட அடிமையாக தானே இருக்கிறோம். சோத்து கூட வழி இல்லாமல் படிக்கிறது காசு கட்டுறதுக்கு போய் தாலி அடமானம் வச்சு கூட படிக்க வச்சு பார்த்துட்டோம், ஒன்றும் நடக்கலையே. இது வரையும் அடிமையாக தானே இருந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு விடுதலை ஆகணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு போயே ஆகணும், ஜெயிக்கணும். நாம் தமிழர்லேருந்து பார்லிமெண்ட்டுக்கு நான் 10 பேராவது போனால் கண்டிப்பாக சட்டை கழிச்சிட்டு வெளியே ஓடிடுவாங்க எதிர்கட்சியெல்லாம். கிட்டத்தட்ட 64 வயசாகுது. கிட்டத்தட்ட 50 வருஷ காலமாக திராவிட கழகத்தில் வந்து அண்ணா டிஎம்கே டிஎம்கே மாறி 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 எங்களை வந்து சிறைப்படுத்தி தான் வச்சுருந்தாங்களே தவிர இதுவரையிலையும் நாட்டில் சுதந்திரமாகவே இருந்தது கிடையாது. ஆகையினால இப்போ நாம் தமிழர் கட்சின்ட்டு நம்ம தமிழனை காப்பாற்றுறதுக்காக தமிழன் ஒருத்தன் வருவானான்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காலம் நான் ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டு இருந்தேன். அந்த காலமெல்லாம் மாறி நமக்கு தமிழன் ஒருத்தன் வந்துட்டான்டா, சீமாங்கிறவன் ஒருத்தன் வந்துட்டான்டாங்கிறதுனால அந்த உணர்வில் இந்த வயசுலேயும் நான் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நாம் தமிழர் ஆட்சிக்கு வரணும், seeman தான் முதலமைச்சர் ஆகணும். இந்த திராவிட கழகத்துக்கு ஒரு நடந்து போகிற பாதையை போயிட்டு திராவிடமெல்லாம் சேர்ந்து நம்ம தமிழன்ட்டு வர்ற அளவுக்கு இந்த கட்சி வளரணும், ஆட்சி பெறணுங்கிறத கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
நான் வந்து எனக்கு வந்து கீழையூர், நான் ஒரு எக்ஸ்மேன். நான் ஒரு சீமானோட கருத்துக்கள், அதாவது இயற்கையை சார்ந்த கொள்கைகளை வந்து அவர் பரப்பிட்டு இருக்கிறதுனால அவர் மேலே ஈர்க்கப்பட்டு அவங்க கூட்டம்லாம் எங்கே நடக்குதோ அங்கெல்லாம் நான் சுற்றி பார்த்துட்டு வரேன். என்ன மாதிரி மக்களோட ஆதரவு இருக்குன்னு செஞ்சுக்கிட்டு நான் போகிற இடத்துலலாம் வந்து இப்போ உள்ள முதல்ல இருந்த மாற்றத்தை விட இப்போ அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா கம்யூனிஸ்ட் ஓட்டுகள் நிறையா வந்து இங்கே திரும்பி இருக்குது. பிசிகேவோட வீட்டுக்கும் நம்ம நிறையா திரும்பி இருக்குது. அதுபோல் டிஎம்கேயோட ஓட்டும் திரும்பி இருக்குது, ஏடிஎம்கே ஓட்டும் திரும்பி இருக்குது. இது பெரிய ஒரு மாற்றம்.
உங்களுடைய ஓட்டு இந்த முறை வந்து எந்த கட்சிக்கா இருக்கும்?
சீமானுடைய கட்சி.
என்ன காரணத்தினால?
நாம் seeman தான் தமிழையும் தமிழ்நாட்டையும் இயற்கை வளங்களையும் காப்பாற்றுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இல்லை மனதில் இருக்கிறது. அதை விட்டு இந்த முறை கண்டிப்பாக அவர்களுக்கு சின்னம் ஒதுக்கப்படாவிட்டாலும் அவர் என்ன சின்னம் அறிவிக்கிறாரோ அந்த சின்னத்திலே எங்களுடைய வாக்குகளை நாங்கள் இருக்க தயாராக இருக்கிறோம். ஆகவே கண்டிப்பாக என்னுடைய ஓட்டு மட்டும் அல்லாமல் நான் சார்ந்திருக்கின்ற என்னை பின்பற்றுகின்ற, நான் சொல்ல கேட்கக்கூடியவர்களிடமெல்லாம் கண்டிப்பாக அவர்கள் எந்த கட்சியால் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த முறை நாம் தமிழருக்கு வாக்களிங்கள் என்பது கேட்டுக்கொண்டும் இருக்கிறோம். பலர் அதுக்கு ஒப்புதல் அளித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்களும் சரிதான், எதிர்கட்சிகளாக இருக்கிறவர்களும் சரிதான். அவங்க மேல் ஒரு வர வர ஒரு நம்பிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது. எந்த ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார்களே தவிர அது எந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்கிறது என்று சொல்ல முடியல. இப்போ சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் கூட 90% என்றார் ஒருவர், ஒரு 70%ன்னாங்க, ஒருத்தர் 65%ன்னாங்க. ஆனால் மொத்தத்தில் அதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்பட்டது தான், அவங்களுக்கு கட்சிக்காக ஒதுக்கப்பட்ட நிதி போல தான் தோன்றியிருக்கு. ஆகவே இந்த கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வர வேண்டும், பாராளுமன்றத்தில் அதனுடைய குரல் ஒலிக்க வேண்டும், இந்த மாவட்டம் டெல்டா மாவட்டமாக நிரந்தரப்படுத்த வேண்டும், காவேரி நீர் பிரச்சனையில் முடிவு காணப்பட வேண்டும் என்று தாழ்மையுடன்.
நன்றியா. எந்த கட்சிக்கு இந்த முறை வந்து வாக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்க?
நான் தமிழ் கட்சி தான், நான் தமிழ் கட்சி தான். விவசாயத்தை காப்பாற்று காந்து பண்ணுறது அது மட்டும்தானே. எல்லாம் இயற்கை வளங்களை பாதுகாக்குது நம்ம கட்சி மட்டும்தான் பண்ணுறது, பாக்கி எந்த கட்சியுமே பண்ணுறது இல்லை. அது முன்னிறுத்தி தான் நான் வந்து இந்த கட்சியை ஆதரிக்கிறது காரணமே.
திமுக அதிமுக கட்சிகள் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியை எதுக்கு தேர்ந்தெடுக்கணும்?
அதை தான் நான் தான் சொல்கிறேன்ல, விவசாயத்தான் வளங்களை பாதுகாக்கிறதுக்கு நம்ம கட்சி மட்டும்தான், தான் நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் பாதுகாக்குது. மற்ற கட்சியெல்லாம் அதை கண்டுக்கிறது இல்லை. எவ்வளோ வெட்டிட்டு போனாலும் கவலைப்படாமல் தான் இருக்கிறாங்க. நம்ம கட்சி மட்டும் தானே பார்க்குது. அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் அதை பாதுகாக்க நினைக்குது. ஆனால் வெட்டி கடத்துறவங்க கடத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
வெற்றி வாய்ப்பு எப்படியா இருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு?
வரணும் வரணும் வரணும், வெற்றி வாய்ப்பு வரணும். வெற்றி வாய்ப்பு வந்தால் தான் இது வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு கிடையாது, தமிழனுக்கு வெற்றி வாய்ப்பு. தமிழன் வெற்றி தமிழனுக்கு கிடைச்ச வெற்றி அவபாதம் மிஞ்சி மற்றபடி நாம் தமிழ் கட்சிக்கு ஒன்றும் இல்லை. நம்ம நாம் தமிழ் கட்சி வெற்றி பெற்றால் தான் பாதுகாக்க முடியும் எல்லாத்தையும்.